யாழ்ப்பாணம் சரசாலை சாவகச்சேரியை பிறப்பிடமாகவும் உரும்பிராய் மேற்கு கருணாகர பிள்ளையார் கோவிலடியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தேவசிகாமணி குருக்கள் சோமசுந்தரம் குருக்கள் அவர்கள் 12/4/2025 சனிக்கிழமை அன்று சிவபதம் எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான சோமசுந்தரம் குருக்கள் அரியமலர் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான ராசையா நல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஜெயலட்சுமி குஞ்சு பாப்பா அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற மிருதுளா மற்றும் கோபிகா கோபிதாஸ் குருக்கள், உமாசுதன், ஜனார்த்தனன், கௌதமன், தமிழரசன் ஆகியோரின் அன்பு தந்தையும், அருணன், அனுபாலினி, ஸ்ரீ அகிலா, நிலானி ஆகியோரின் அன்பு மாமனாரும், பவிதா, அபிநயா, மிதுலன், பரணிதரன், சங்கவி, யாசனா, சபரீசன், ஆதிரன், இலக்கியா, தியாசினி ஆகியோரின் அன்பு பேரரும், சந்திரசிகாமணி குருக்கள், காலம் சென்ற ஞானசிகாமணி குருக்கள் மற்றும் ரஞ்சிதமலர், யோக சிகாமணி குருக்கள் ஆகியோரின் அன்பு சகோதரரும், அருந்தவநாயகி, காலம் சென்ற காந்திமதி மற்றும் ஞானசேகரம், சுகுணா, காலம் சென்றவர்களான மகேஸ்வரி, வடிவாம்பிகை, சத்குணநாதன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.